Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட விசைப்படகுல பார்த்தீங்கன்னா கெண்டை மீன் மாட்டியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ சைஸில் உள்ள கெண்டை மீன். இந்த கெண்டை மீன் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி சமைக்க போகிறோன்றத இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளோட விசைப்படகுல கெண்டை மீன் வந்து மாட்டாது. நம்ம சேனல்லையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்குமே ஒரு வீடியோ கூட நாங்கள் கெண்டை மீன் வீடியோ அப்லோட் பண்ணதும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு அதிசயமாக மாட்டியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கெண்டை மீன் ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். நம்மளோட விசைப்படகுல பார்த்தீங்கன்னா பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து பேருக்கு பார்த்தா இந்த மீன் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக பத்தும். இருந்தாலும் வந்து எப்பயாவது மாட்டுற மீன் வந்து எல்லாருமே கொஞ்சம் விரும்பி அதிகமாக சாப்பிடுவாங்கன்றதுக்காக கொஞ்சம் மீன் நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சாச்சு. இந்த கெண்டை மீன் பார்த்திங்கன்னா செதில்கள்லாம் வந்து பெருசு பெருசாக இருக்கும். ஒரு செதில்கள் கூட நாங்கள் விடாமல் எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இதை சமையலுக்கே எடுப்போம். அதிகமாக பார்த்திங்கன்னா முள்கள் வந்து இந்த மீனில் இருக்காது. சென்டரில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரே ஒரு முள் தான் இருக்கும். அதை நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டு அந்த செதைகளை வந்து பீஸ் பீஸாக வெட்டிட்டு நம்ம வந்து குழம்புக்கு எடுத்துக்க வேண்டியதான். நம்மளோட விசைப்படகுல சின்ன கத்தி தான் எப்போதும் வச்சு நம்ம வெட்டுவோம். இந்த தடவை என்னென்னா பெரிய கத்தி வச்சு வெட்டுறோம். அந்த கத்தியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது, துரு பிடிச்சி போன மாதிரி இருக்குது. அதையும் நாங்கள் க்ளீன் பண்ணி தான் வச்சு வெட்டிகிட்ருக்கோம். சின்ன கத்தியை வந்து சின்ன மீன் தான் வச்சு வெட்ட முடியும். பெரிய கத்தி வச்சு வெட்டினா தான் அந்த மீனை வந்து ஈஸியாக வந்து வெட்ட முடியும். இருந்தாலுமே இந்த மீனோட முள்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். வெட்டி எடுக்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். மீன் வெட்டுறதுக்குன்னே வந்து தனியாக ட்ரைனிங்லாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தடவை நம்ம வெட்டுறதை பார்த்தாலே போதும், அது நமக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக பழகிடும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளோட விசைப்படகுல ரெண்டே ரெண்டு பேர் தான் மீன் வெட்டுவாங்க, வேறு யாரும் வெட்ட மாட்டாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த மீன் வெட்டுற வேலைகள் மட்டும்தான் பார்ப்பாங்க. அனுபவம் இல்லாத ஆள் வந்து அந்த மீன் வெட்டும்போது பார்த்திங்கன்னா மீனோட முள்கள்லாம் வந்து கைகளை குத்துனா நம்மளை வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அதனால வந்து நம்ம சரியாக வேலையும் பார்க்க முடியாது விசைப்படகுல. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து நாங்கள் என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறோன்றது உங்களுக்கு தெரியும். இந்த கெண்டை மீன் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம நார்மலாக சமைக்கிற மாதிரி மீனை மீனை மாதிரி வந்து சமைக்க முடியாது. இதை வந்து பூண்டு மிளகான்னு சொல்லுவாங்க. அந்த பூண்டு மிளகா குழம்பு வச்சு தான் சமைக்க முடியும். கொஞ்சம் மீன் பத்தாததுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மீன் எடுத்தாச்சு. கெண்டை மீன் வந்து கொஞ்சம் பத்தாததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீன்லாம் எடுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இதில் வந்து என்னென்ன மீன் இருக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு வகையான மீன் எடுத்துருக்குறோம். புளிச்சக்கண்ணி மீன், மஞ்சைப்பாறை மீன், காளா மீன், அப்புறம் வந்து சென்னவரைன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பத்து பத்து பேருக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த குழம்பு வந்து எப்படி கூட்டுறதுன்றதை சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மித்த மீன்களை மாதிரி வந்து இந்த கெண்டை மீன் குழம்பு வந்து நம்ம சமைக்க முடியாது, டேஸ்ட்டு வந்து மாறிடும். அதனால் பார்த்திங்கன்னா பூண்டு மிளகுன்னு சொல்லுவாங்க, அந்த பூண்டு மிளகு போட்டு நாங்கள் குழம்பு வச்சு சமைப்போம். அப்போ தான் வந்து அந்த மீனுக்கு கரெக்டாக இருக்கும், அந்த சுவையை வந்து கரெக்டாக கொடுக்கும். கரையை உள்ளதோட ரொம்பவே டேஸ்ட்டாக டேஸ்ட்டான முறையில் நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிடுவோம்.
வீட்டில் சமைக்கிறத விட கடல் மேலே சமைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்று வந்து சரியான ஓட்டமாக இருக்கும். இந்த கடல் சீற்றம்லாம் அலைகள்லாம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வர்றதுனால நம்ம வந்து அந்த சட்டியை வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு க்ளவுஸ் வச்சு பிடிச்சிட்டு தான் வந்து சமைக்க முடியும். நம்ம விட்டுட்டு அந்தாண்ட போனாலும் அது வந்து திரும்ப சாஞ்சு கீழே ஊற்றிடும். அப்புறம் வந்து நாங்கள் சமைச்ச சாப்பாடு மீன் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ரொம்ப கஷ்டமான தொழில் தான். நாங்கள் சமைக்கிறதுக்கு கூட கடல் மேலே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அவ்வளோ ஒரு கஷ்டமான தொழில் தான் இந்த மீன்பிடி தொழில்.
காட்ட காட்ட பார்த்துட்டு சாவுங்க. இதே மாதிரி தான் சமைக்கணும். வீட்டுல எல்லாம் பொம்பளைங்க அப்படியே சமைக்கிறாங்க. ஏன்னா தானே சமைச்சு ஏங்க ஹோட்டலில் நம்ம சமைக்கிற சமையல் மாரி ஆகவே ஆகாது. இப்போ எப்போதுமே மீனை உயிரோட பிடிச்சி அருமையாக பிரமாதமாக சமைப்போம். டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். நம்ம கை பக்குவமும் அப்படி தான் இருக்கும்.
மீன்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
அதுதான் வாஸ்தவம்.
இந்த மீனை வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்பவே ருசியாக இருக்கும். நண்பர்களே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மீன் சாப்பிடாம இருப்பீங்க. உங்களில் யாருக்காவது மீன் தேவைப்பட்டுச்சுன்னா, மீன் சேல்ஸுக்கு தேவைப்பட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட தேவைப்பட்டாலும் சரி, நம்ம சேனல் மூலயமா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். மார்க்கெட் ரேட்டை விட ரொம்பவே கம்மியாக ஃப்ரெஷ்ஷாக நம்மளோட விசைப்படகுலேருந்தே நேரடியாக மீன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வெவ்வேறு ஊர்களில் வெளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, எப்போயாவது நீங்கள் நாகப்பட்டினம் வந்தாலும் நம்ம சேனல் மூலயமா நம்மளை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி நம்ம மார்க்கெட்டில் வந்து நீங்கள் மீன் வந்து கம்மியான ரேட்டில் வாங்குறது கஷ்டம்தான். அதனால நம்ம விசைப்படகுல நீங்கள் நேரடியாக எடுத்துக்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.